நான்கு கால்கள் இல்லா தவளை. நான் உங்கள் Nalan kili. தவளைகளை பற்றிய ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்த ஒருவர் தாவு என்று சொன்னதும் தாவும்படி பழக்கியிருந்தார் தவளையை. ஆராய்ச்சியில் ஒரு காலை வெட்டிவிட்டு தாவு என்றார், தாவியது. இரண்டாவது காலையும் வெட்டிவிட்டு தாவு என்று கூறினார், தாவியது. மூன்றாவது காலையும் வெட்டிவிட்டு தாவு என்றார். மிகவும் வலியுடன் அந்த தவளை தாவியது. நான்காவது காலையும் எடுத்துவிட்டார். அப்பொழுது நகர முடியாமல் பரிதாபமாய் படுத்துவிட்டது. மறுபடி தாவச் சொல்லி கத்திக் கொண்டே இருந்தார். அதனால் அசைய முடியவில்லை. தன் ஆராய்ச்சி முடிவை இப்படி எழுதினார். நான்கு கால்களையும் வெட்டி எடுத்துவிட்டால் தவளைக்கு காது கேட்காது என்று. இப்படித்தான் சிலரின் புரிதல்களும் வாழ்க்கையும் உள்ளது.
கால்களில்லா தவளை தாவ இயலாது என நினைக்காமல், அதற்கு காது கேட்கவில்லை அதனால்தான் அது தாவவில்லை என நினைக்கும் மனிதர்கள் மத்தியில் நம்மை யாரும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என நினைப்பதில் அர்த்தமில்லை. இப்படிக்கு Nalan kili.